Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டை வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ரெசிபி எதுவும் செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம ரவையெல்லாம் வீட்டில் வாங்குவோம், கோதுமை ரவை வாங்குவோம், சாதாரணமாக உப்புமா ரவை வாங்குவோம். இது போல் ரவைலாம் வாங்கும்பொழுது சில சமயம் அப்படியே வச்சுட்டா அதில் பூச்சி வண்டெல்லாம் வந்துடும். நம்ம உடனே யூஸ் பண்ணலனாலும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த ரவையெல்லாம் பூச்சி வண்டுலாம் பிடிக்க ஆரம்பிச்சிடுது இல்லைங்களா? அப்படி பூச்சி வண்டு பிடிக்காமல் இருக்கணும்னா எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது சம்பா கோதுமை நொய்யி. இதே தான் ரவையாக இருந்தாலுமே நீங்கள் செய்யணும். இது போல் நம்ம கடையில் வாங்கிட்டு இது என்ன பண்ணணும்னா ஒரு சலடை வச்சு சலிச்சிடுங்க. அதில் இருக்க அந்த டஸ்ட்டு மாவு மாதிரி சிலதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போயிடும். அப்படி இல்லைன்னா வறுத்துட்ட பிறகு கூட நம்ம சலிச்சிக்கலாம். இப்போ நான் பேக்கெட்லேருந்து கட் பண்ணி அப்படியே டைரெக்டாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா இதில் சூடு ஏறுற வரைக்கும் நம்ம கைவிடாமல் வறுத்துக்கணும். இது ரொம்ப கலரும் மாறக்கூடாது, ஆனால் நல்லா சூடு ஏறணும். இதே போல் கைவிடாமல் நீங்கள் வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷ கணக்கில் கூட இதில் பூச்சி வண்டு வராமல் இருக்கும். நிறைய பேர் நம்ம மளிகை பொருள்லாம் வாங்குவோம். கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது அது பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் டக்குன்னு ஒரு 15 நாட்கள்லாம் கடையிலேருந்து வாங்கின அந்த ரவையில் வந்து பூச்சி வண்டுலாம் வந்துடும். அதில் இருக்கும் எக்ஸ்பைரி டேட்டுக்கு நமக்கு இன்னும் ஒரு 2 மாதம் கூட இருக்கும். இருந்தாலுமே அந்த சமயத்தில் வந்துடும். இல்லை நம்ம எடுத்துகிட்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம். அந்த மாதிரிலாம் செய்யாமல் நம்ம அதுலேருந்து தப்பிக்கணும். சில சமயம் எடுத்துகிட்டு போய் மாற்றுறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு 10 நிமிஷம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இது போல் வறுத்து எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் சம்பா ரவை இல்லை வந்து சம்பா நொய்யி இது மாதிரிலாம் வாங்கும்பொழுது நம்ம அடிக்கடியும் யூஸ் பண்ண மாட்டோம். எப்பொழுதாவது ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுவோம். சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃபன் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட ஆகும் ஒரு முறை சமைச்சிட்டு நம்ம அடுத்த முறை சமைக்கிறதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இது போல் வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு துளி கூட ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் கூட நல்லாயிருக்கும். நம்ம அத்தனை வருஷம் வச்சுக்க போகிறதில்ல, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் சிலர்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி ஹோல்சேலில் வாங்கிட்டு வரும்பொழுது நம்ம இதை வறுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
லாக்டவுனில் நம்ம இருந்தோம் இல்லைங்களா, அப்போ லாக்டவுனுக்கு முன்னாடி பல்காக நான் வாங்கும் பொழுது அதை எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம இது போல் ப்ராப்பராக தேவையான பொழுது கரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். துளி கூட பூச்சி வண்டு வராது. சப்போஸ் நம்ம வறுத்துட்டதில் பூச்சி வண்டு வருதுன்னா நம்ம ரெண்டு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்போம். ஒன்று, இதில் ஏதாவது ஒரு ஈரம் பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அதுலேருந்து எடுக்கும் பொழுது அதில் ஈரம் பட்டிருக்கும். இது போல் அதில் ஈரம் பட்டால் தவிர மற்ற வேறு எந்த சமயத்துலையுமே பூச்சி வண்டு வரவே வராதுங்க. ஆனால் சலிச்சிடுங்க. சலிச்சிட்டு வறுத்து எடுத்து நல்லா ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி வைங்க. சூப்பராக இருக்கும், கெட்டே போகாது. இது போல் வேல்யூபிள் கிச்சன் டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.